லக்ன பத்ததி அந்த ஜோதிடம் அப்படிங்கிறது ஒரு மற்ற ஜோதிட முறைகள்ல இருந்து ஒரு மாறுபட்ட ஒரு ஜோதிட முறை அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒரு ஜோதிட முறையை உருவாக்கிய திரு பொதுவுடை மூர்த்தி ஐயா அவங்கள்ட்ட இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படக்கூடிய கேள்விகளுக்கான பதில்களை நம்மளும் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். உங்களுடைய வா உங்களுடைய கேள்விக்கான பதில்கள் என்ன, நிகழ்வுகள் இந்த ஜோதிடத்துல இது எப்படி மாறுபட்டது, ஏன் இந்த மாறுபட்ட லக்னத்தை வச்சு பலன் எடுக்கிறோம், அதனால ஏற்படக்கூடிய பலன்கள், அதிர்ஷ்டங்கள், சாதகம் பாதகம், இப்படி எல்லா விதமான கேள்வி பதில்களுக்கும் நம்ம வந்து இந்த நே இந்த நேரத்துல நம்ம ஐயாட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நிறைய பேர் முதல்ல இந்த அட்சய லக்னம் இதை இந்த எதுக்காக நம்ம பலன் எடுக்கிறதுக்கு நம்ம எடுத்துக்கிறோம், ஏன் இதுல பலன் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு புரிதலை கொடுத்துடலாமே.
கண்டிப்பாக. ஜோதிட ரகசியத்து ரொம்ப நாளைக்கு பிறகு நீங்கள் நேரலையில் வந்திருக்கு. நிறைய பேருடைய கேள்வி என்ன அப்படின்னா, ஏன் நேரலையில் வர முடியலை அப்படின்னா, காலங்களை வந்து வேகமாக பயணிக்கக்கூடிய நிகழ்வுகள். நான் இவர் லோகநாதனை கூட கேட்டிருந்தேன். நம்ம அமெரிக்காவிலேருந்து ஒரு தடவை நான் பேசிக்கிட்டு இருக்கும்போது, ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இருக்கும்போது, ஒரு நேரலை பண்ணும்போ அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது, அது அந்த கால சூழ்நிலைகள் வந்து ரொம்ப பிஸியாக இருந்த விட்டு, ரெண்டு பேருமே பிஸியாக இருந்த விட்டு அந்த நேரலை பண்ண முடியலை. அதற்காக தான் இன்றைக்கி வந்து அந்த நேரலை. நிறைய கேள்வி பதில்கள். ஒவ்வொருத்தருக்கும் இந்த ஜோதிடம்ங்கிறது நம்ம எப்படி நம்ம கடல் அப்படின்னு சொல்கிறோம்லோ, அந்த கேள்விக்கும் பதிலுக்கும் பஞ்சமே இருக்காது. ஏன்னா எதிர்காலத்தை பற்றியான அமானுஷ்யங்கள், எதிர்காலத்தை பற்றியான கே ஒரு எதிர்பார்ப்புகள், எதிர்பா எதிர்காலத்தை பற்றியான ஒரு தேடல்கள், இப்படி இது நீங்கள் கைக்கு ஒரு ஏதாச்சும் ஒரு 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 சின்ன விஷயத்துக்குள்ளே இதை அடக்க முடியுமான்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஜோதிடத்தை நீங்கள் அடக்க பேசிக்கிட்டே இருக்கலாம். ஒரு நாள் கூட பேசலாம், ரெண்டு நாள் கூட பேசலாம். இந்த ஜோதிடத்தை நீங்கள் எவ்வளோ நாள் கேள்வி பதில் கேட்கணும் அப்படின்னீங்கன்னா, இந்த கேள்வின்னா நூறு இல்லை ஆயிரம் லட்ச லட்சம் கேள்விகள் கேட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ உதாரணம் கிரகங்களை வச்சு பேசுகிறதோ, நட்சத்திரங்களை வச்சு பேசுகிறதோ, பாவங்களை வச்சு பேசுகிறதோ, ஏன் பிறந்த தேதிகளை வச்சு பேசுகிறதோ, பிறந்த கிழமைகளை வச்சு பேசுகிறதோ, சார் ஞாயிற்றுக்கிழமையில் பிறந்த ஒரு பலன், திங்கக்கிழமையில் பிறந்த ஒரு பலன், இதெல்லாம் ஒரு பொதுவான ஒரு பலன்.
கண்டிப்பா
அதை இல்லாமல் வந்து இந்த தேதியில் ஒன்றாம் தேதியில் பிறந்தா, ரெண்டாம் தேதியில் பிறந்தா, சார் ரெண்டாம் தேதியில் பிறந்தாருன்னா எப்போ பார்த்தாலும் இவர் வந்து பேசிக்கிட்டே இருப்பார் சார், மூணாம் தேதியில் பிறந்தால். இதில் பெரிய விஷயம் என்ன, அந்த தேதிகளை பற்றி பேசும்போது கூட நான் ஒரு குறிப்பிட்ட சில எண்கள் தேதிகளில் பிறந்தவர்கள் கூட எடுத்து பார்த்துருக்கேன்.
ம்
ஒரு முடிவு எடுக்கிறது டக் டக்குன்னு எடுக்கிறாங்க. அதுதான் பெரிய ஆச்சரியமாக இருக்குது. இதே ரெண்டாம் தேதி பிறக்கும்போது உண்மையிலேயே அவங்களுக்கு அந்த மாதிரி அமைப்பில் நான் பார்க்குறேன்னா இல்லை உண்மையிலேயே எனக்கு ஏன்னா இது இருக்குன்னு சொல்கிறதுக்கோ இல்லை இது மட்டும்தான் எல்லாருமே இந்த தேதிகளை மட்டும் வச்சுக்கிட்டு முடிவு எடுக்கக்கூடாதுங்கிறது எனக்கு ஒரு பெரிய
கண்டிப்பா. இது எந்த அளவுல நம்ம வாழ்க்கையில பேசக்கூடியது சார்?
அதுதான். இப்போ ஒரு தேதியில் ஒன்றாம் தேதியில் பிறக்கிறாரு, இப்போ ரெண்டாம் தேதியில் ஒன்றாம் தேதியில் பிறந்தால் எல்லாருமே சூப்பர், ரெண்டாம் தேதியில் பிறந்தால் எல்லாருமே குழப்பவாதிகள், எல்லாரும் தேடல் ஆகவே ஆகாது.
எட்டாம் தேதி ஆகவே ஆகாதுங்கிறாங்களே அந்த மாதிரி.
எட்டாம் தேதியில் பிறந்த எவ்வளோ பெரிய பெரிய நபர்கள்லாம் பெரிய ஆச்சரியமான ஒரு நிகழ்வுல வந்து பெரிய சாம் ஜாம்பவான்களாக இருக்காங்க, சாதனையாளனா, வெற்றியாளனா. ஏன்னா எட்டுங்கிறதே ஆராய்ச்சி தானே, எட்டுங்கிறதே புதுசு புதுசாக உருவாக்குறது தானே, எட்டுங்கிறதே மறைமுகமாக உள்ளதானே, எட்டுங்கிறதே மனஞானம் உள்ளதானே, எட்டு தானே ஆச்சரியமாக இருக்கும், அதிசயமாக இருக்கும், அதிர்ஷ்டமாக இருக்கும்.
கண்டிப்பா.
ஆனால் நம்ம என்ன பார்க்குறோம், எட்டாம் நம்பர் மட்டும் வேண்டாம். நான் ஒரு வீடியோவில் கூட பேசியிருந்தேன், சிங்கப்பூரில் எட்டாம் நம்பர் கிடைக்காதுங்க, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் இங்கே வந்து எட்டாம் நம்பர் வேண்டாம்னு சொல்கிறாங்க, அதே சிங்கப்பூரில் எட்டாம் நம்பருக்கு வேணும் அப்படிங்கிறாங்க. அதே சைனீஸில் வந்து எட்டாம் நம்பர் வந்து கொண்டாடக்கூடிய அமைப்பும் இருக்குது. அதை விட்டு கால சூழ்நிலைகள் கிரகங்களை பேசுகிறதோ.
இப்ப அஞ்சாம் நம்பர்ல பிறந்தவங்க ரொம்ப அறிவாளியா இருப்பாங்க அப்படின்லாம் சொல்றாங்க.
ஆமாம், அஞ்சாம் நம்பர் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா அறிவாளி இருக்காங்க, பெரிய பெரிய எதுவுமே தெரியாத ஒரு புத்திசாலியே இல்லாதவர்களும் அங்கே இருக்கிறாங்க. மூணாம் நம்பரில் பிறந்தவங்க ஒரு தீர்க்கமான முடிவு எடுப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. மூணாம் நம்பரில் பிறந்தவங்க நிறைய தீர்க்கம் எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே தவறாக போகும் அப்படின்னு நிறைய இது இருக்குது. ஏன்னா அந்த ஜோதிடத்தை பற்றி பேசணும்னா எதுக்கு அப்படின்னா எதை எவ்வளோ வேணாலும் தேடல் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து சார் மூணாம் நம்பரில் பிறந்தவங்களுக்கு சூப்பராக இருக்குது சார், அஞ்சாம் நம்பரில் பிறந்தவங்க அவங்களுக்குன்னு ஜாதகம் இருக்குது, அவங்களுக்குன்னு தசாபுத்தி இருக்குது, அவங்களுக்குன்னு கிரகம் இருக்குது, அவங்களுக்குன்னு நட்சத்திரம் இருக்குது, அவங்களுக்குன்னு பாவம் இருக்குது. நேற்று கூட ஒரு கேள்வி சாந்தேவி, இந்த துலாமில் சூரியன் இருந்துச்சுன்னா அப்பாவும் பிள்ளை பிரித்து வச்சிடலாமான்னு ஒரு கேள்வி இருக்குது.
ம்.
நிறைய
நிறைய இருக்கு சார். அது ஒரு பழமொழியே சொல்லுவாங்க, ஐப்பசியில பிறக்கும் குழந்தை அப்பனுக்கு ஆகாது அப்படிங்கிற ஒரு பழமொழியே சொல்லுவாங்க.
ஆகாது. அப்போ
அதுல எல்லாம் நிறைய பயந்தவங்க எல்லாம் நிறைய இருக்காங்க.
பயம் இருக்க தான் செய்யுது. நான் ஒன்றே ஒன்று கேள்வி கேட்குறேன், அப்போ ஏன் ஒன்பதாம் வீடு அப்பா நீங்கள் சொல்கிறீங்க?
கண்டிப்பா.
அதை தான் நான் கேட்டேன், அவங்க அவங்கள்ட்ட திருப்பி கேட்டேன், ஏங்க ஒன்பதாம் வீடு அப்பான்னு கேட்டீங்க அப்படின்னு.
ம் ம்
கே அப்படி இருக்குல்ல,
அப்ப அந்த பாவகம் இருக்கு இல்லையா? அப்ப கிரகம் வேலை செய்தா பாவகம் வேலை செய்தா?
பா பாவம் வேலை செய்தா அந்த கிரகத்துக்கும் பாவத்துக்கும் உள்ள தனித்தனியான நிகழ்வுகள் அங்கே புரிஞ்சுக்கணும்.
ம்.
அப்போ கிரகம் மட்டுமேனா நீங்கள் வந்து அதுக்கு லக்கணம் வேண்டிய இல்லை, டேட்டா பிறந்து வச்சுக்கிட்டு இந்த மாதத்தில் மே சித்திரை மாதத்தில் பிறந்தாரா, வைகாசி மாதத்தில் பிறந்தாரா, ஆடி மாதத்தில் பிறந்தா, ஆவணி மாதத்தில் பிறந்தாரா, ஆடி மாதத்தில் பிறந்தாரா, ஐப்பசியில் பிறந்தா, புரட்டாசி, ஏதோ ஒன்று மாதத்தை வச்சே நீங்கள் சொல்லிட்டு போயிடலாமே.
ராசி வேண்டியதெல்லாம் எதுவுமே தேவையில்லையே. ஆமா.
அப்புறம் எதுக்கு வந்து லக்கணம் ஒன்று, அப்புறம் உதயாதி நாழிகை ஒன்று, சூரிய உதயம் எதுக்கு, சூரிய உதயாதி நாழிகை இருக்குது, எதுக்கு எவ்வளோ விஷயம்?
ம்.
இவங்க எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, நிறைய பேர் இன்னைக்கு கூட
அப்ப அப்படி பார்த்தா ஏழு லட்சம் ரூபாய் இருக்கு, எட்டு லட்சம் ரூபாய் இருக்குன்னு பயப்படவே வேண்டியது இல்லையே.
ம் வேண்டியது இல்லை, ஒரே கிரகத்தை மட்டும் வச்சுக்கலாமே.
ம்.
இப்போ லக்கணம் வந்து மேஷ லக்கணம் இல்லை ரிஷப லக்கணமாக இருக்குது, இப்போ சனி பகவான் நல்லாவே இல்லை, எதிர்பார்த்த மாரி இல்லை, சுக்கிரனும் சனிக்கும் ஆறு எட்டாக இருக்குது, இப்போ அப்பாவுக்கு ஆகவே ஆகாது.
ம்.
இப்போ போய் நீங்கள் என்ன சொல்ல முடியும்? இப்போ வந்து சார் சூரியன் வந்து நல்லா தான் சார் இருக்குது, எனக்கு மேஷத்தில் சூரியன் உச்சம், நம்ம அந்த நல்லா இருக்குது நல்லா இல்லைங்கிறத மட்டும் தான் நம்ம சொல்கிறது.
கண்டிப்பா.
அவங்க சார் சூரியன் உச்சம், சூரியன் உச்சமான எத்தனையோ பேர் அப்பாவும் மகனும் சேர்ந்தே இல்லையே, நிறையாவும்.
கண்டிப்பா பிரச்சனை தான். அவங்களுக்கு ஒரு உரையில ரெண்டு கத்தி மாதிரி அவங்க ரொம்ப சண்டை போட்டுட்டு இருக்காங்க.
ஆமாம்மா,
இதுவே ஐப்பசியில பிறந்த குழந்தை வந்து அப்பாவுக்கு ஒரு நல்ல யோகத்தை கொடுத்ததையும் நான் பார்த்திருக்கேன்.
பெரிய பெரிய யோகம். சாதாரண
குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் வாழ்க்கையில ரொம்ப யோகம்னு இருந்திருக்காங்க.
அந்த கேள்வியோடு நிறைய பேர் கேட்குறாங்க. அப்படியெல்லாம் பயப்படாதீங்க, அப்படியெல்லாம் தள்ளி வைக்கணும்னு இல்லை. நீங்கள் அப்படி நீங்கள் ரொம்ப பயணிங்கன்னா என்னென்னா முதல் பரிகாரமாக நம்ம என்ன சொல்லுவோம், இப்போ தத்து கொடுத்துருங்க ஐயா, நீங்கள் தயவு செய்து இந்த ஜாதகம் அந்த ஜோதிடம் பார்க்கக்கூடிய இந்த நேரலையில் பார்க்கக்கூடியவர்கள் வந்து இந்த வந்து சூரியன் வந்து துலாத்தில் இருந்துச்சு அப்படின்னா தயவு செய்து அந்த பிள்ளையை தத்து கொடுத்தீங்கன்னா போதும்.
தத்து கொடுத்து வாங்குறது.
அதுக்கு
இதுலயும் ஒரு கேள்வி இருக்கு, இதை எந்த தெய்வத்துக்கு தத்து கொடுக்கறது, ஆண் தெய்வத்திற்கா பெண் தெய்வத்திற்கா அப்படிங்கிற கேள்வியும் இருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக ஆண் குழந்தையாக இருந்தால் பெண் தெய்வத்திற்கும், பெண் குழந்தையாக இருந்தால் ஆண் தெய்வத்துக்கும் அவங்க உங்கள் குலதெய்வம் எதுவோ அதுக்கு தத்து கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம பொதுவாகவே எங்கே வந்து அங்காளம்மன் கோவில் இருக்கோ, ஆண் குழந்தையாக இருந்தால் அங்காளம்மன் கோவில், முத்துமாரியம்மன் கோவிலுக்கு தத்து கொடுக்கறது. அதே பெண் தெய்வம் பெண் குழந்தையாக இருந்துச்சுன்னா அது முருகனுக்கு தத்து கொடுங்க. ஏன்னா இது எல்லாமே வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு நிகழ்வுலேயே இது வரணும் அப்படிங்கிறது தான் இந்த நிகழ்வு.
சரிங்க சார்.
அதொட்டு இந்த ஜோதிடத்தை பற்றி கேள்விகள் கேட்டுக்கிட்டே இருக்கலாம், பேசிக்கிட்டே இருக்கலாம். ஒரு கேள்வி ரெண்டு கேள்வி கிடையாது.
கண்டிப்பா.
இந்த நேரலை வந்து எல்லாருக்கும் எல்லா கேள்விக்கும் பயன்பெறணும். ஏதோ இந்த நேரலை பார்க்கக்கூடிய எல்லாரும் அவங்க அவங்களுடைய அனுபவங்கள் அவங்க நிறைய கேள்விப்பட்டிருப்பாங்க. அது எல்லாமே தேடலில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நான் ஏதாச்சும் ஒரு பரிகாரமாக இல்லை நான் ஏதாச்சும் ஒரு விஷயம் செஞ்சால் என் வாழ்க்கையில் இது நடந்தால் எல்லாருமே அதை கேட்பாங்க, சார் நான் என்ன சார் பண்ணணும், என்ன சார் பண்ணணும்.
என் வாழ்க்கையில கஷ்டமே படக்கூடாது, அதுக்கு ஏதாவது பரிகாரம் இருந்தா சொல்லுங்க அப்படின்னு கேக்குறவங்க நிறைய இருக்காங்க.
ஆனால் நான் இங்கே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான தேடல் இருக்குது. அந்த ஜாதகத்தில் அவரவர் நிலைக்கு தான் பார்க்க முடியும். பொதுவான பரிகாரங்கள் பொதுவானதுக்காக எடுத்துக்கங்க. ஒரு தனிப்பட்ட ஒரு விஷயம், இப்போ நாலாம் வீடு வந்து வீடே அமையாதுன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு பரிகாரமாக நான் ஒரு விஷயம் பண்ணுறோம்.
ம் ம்
உதாரணமாக வெள்ளிக்கிழமை சாயங்காலம் ஆறு டு ஏழோ இல்லை ஏழு டு எட்டு, ஆறு டு ஏழு மணிக்குள்ளே நீங்கள் சக்கரை பொங்கல் கண்டி உங்கள் வீட்டில் வீட்டுக்கு மேண்ட பக்கத்தில், நீங்கள் எந்த வீட்டில் இருந்தாலும் வாடகை வீட்டில் இருந்தாலும் வீட்டுக்கு மேற்கு பக்கத்தில் வந்து நீங்கள் வந்து ஒரு சாமி கும்பிடுங்க, வீட்டு தெய்வத்துக்கு சாமி கும்பிடுங்க, கண்டிப்பாக அந்த வீடு அமையக்கூடிய அமைப்பு உண்டு அப்படின்னு நம்ம சொல்கிறோம்னா, வீடு அமையக்கூடிய அமைப்பு இல்லைன்னா அது எப்படி அமையும்?
கண்டிப்பா.
ஆனால் இதை இப்போ நீங்கள் வந்து என்னென்னா இதை மறுபடியும் மறுபடியும் உங்களால் என்ன சனி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இதை செய்ய போகிறீங்க, அது செஞ்சுக்கிட்டே வாங்க, அவ்வளோதான்.
ம்
உடனே இது வந்து இது இது நடக்குமா, இது முடியுமா, இது எப்படி முடியும், இது ஏன் அப்படின்லாம் கேள்வியெல்லாம் ஒரு சில விஷயம்
ம் அதுக்குன்னு உள்ள நேரம் வரும்போது காலதாமதமாகாம சீக்கிரம் நடந்துரும் அப்படிங்கிறத நம்ம இதுல எடுத்துக்கலாம் இல்லையா?
நல்லபடியாக அமையும். இப்போ ஒரு இடத்துக்கு போகிறோம், ஒரு வீடு அமையணும் அப்படின்னா நாலு இடத்த பார்த்துட்டு நானூறு இடத்த பார்த்துட்டு வீடு வாங்காத எத்தனையோ பேர் இருக்காங்க.
கண்டிப்பா
நாலு இடம் இல்லை, ஒரு இடத்த பார்த்துட்டு இந்த வீடு ஓகே, இந்த இடம் ஓகேன்னு சொல்லி முடிக்கிறவங்களும் இருக்காங்க.
கண்டிப்பா
அதை தொட்டு இவங்க ரொம்ப போனோம்னா பார்த்தோம்னா எடுத்த உடனே டக்குன்னு பேசலாம், அந்த விஷயம் ஈஸியாக முடியும்.
கண்டிப்பா. இப்ப நிறைய பேருக்கு அந்த அதிர்ஷ்டங்கிற வார்த்தை தான் ரொம்ப பிடிக்குது சார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
அதனால நான் என்னுடைய லக்னத்திற்கு நான் எப்பெல்லாம் அதிர்ஷ்டத்தை சந்திப்பேன், எப்பெல்லாம் அந்த அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது எனக்கு கிடைக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகள் இருக்கு.
கண்டிப்பாக.
இப்ப நம்ம வந்து அட்சய லக்னத்துக்கு நம்ம பார்க்குறோம் அப்படிங்கிறப்போ இப்போ ஒவ்வொரு லக்னத்திற்கும் எந்த காலகட்டங்கள் அவங்களுக்கு யோகமான காலகட்டங்களாக இருக்கும்?
நம்ம அப்படி வந்து
ஒரு கம்பீரம் அதை சொல்லும் போதே அப்படியே ரொம்ப ஸ்ட்ராங்கா ஒரு ஆனஸ்டா அப்படின்னு நான் யார் தெரியுமா, சிங்கம் மாதிரி சிம்ம லக்னம் அப்படிம்பாங்க. அந்த அந்த சிம்ம லக்னத்தினுடைய பலன்.
நம்ம பன்னெண்டு லக்கணமும் இன்னமும் பொதுவாக நிறைய விஷயம் பேச தான் போகிறோம். இந்த சிம்ம லக்கணம் வர அப்படி வரும்போது அந்த உதாரணமாக தனிப்பட்ட ஒரு ஒரு அந்தஸ்தோ ஒரு கௌரவமோ ஒரு ஹானஸ்ட், அதான் சொல்லல, ஒரு நூறு பேர் நிற்கும்போது அந்த தலைமை பொறுப்பும் அந்த அதுதான் கடகத்தில் இருக்கக்கூடிய அந்த பக்குவம் வந்து அந்த சிம்மத்துக்கு வரும்போது அந்த பதவியும் அந்த பட்டமோ அந்த பேரோ அந்த புகழோ அதான் சொல்லலை, அவங்கவுங்க இருக்கிற இடத்துக்கு. இப்போ உதாரணமாக ஒரு குடும்பத்தில் நாலு பேர் இருப்பாங்க, ஒரு அஞ்சு பேர் இருக்காங்கன்னா அந்த பையன் வந்து சம்பாதிக்கவே மாட்டான்.
ம்
சிம்ம லக்கணம் வரும்போது அந்த பையனை அதிகாரமே தேடி வந்து உட்காரும். என்னடா அது, இது ஆச்சரியமாக இருக்கும், என்னடா அது இந்த அந்த பையன் வந்து அதை நிர்வாகம் பண்ணுவார், அந்த பையன் வந்து அதை வந்து ஆளுமை பண்ணுவார், அந்த பையன் வந்து உட்காந்துக்கிட்டு அது குடும்பத்துக்குள்ள ஒரு பத்து பேர், நான் அதுக்கும் வந்து நீ வந்து தலைவராக தான் இருக்கணும், ஒரு ஊராட்சி தலைவராக இருக்கணும், இல்லை மாவட்ட தலைவராக இருக்கணும், இல்லை கௌரவ பதவி கிடைக்கணும், அந்தஸ்து கிடைக்கணும் அப்படிலாம் கிடையாது. உங்கள் வீட்டுக்குள்ளே இப்போ ஒரு அஞ்சு பேரில் நீ சிம்ம லக்கணக்காரன் சின்னொன்று பையனாக இருப்பான், அவன் பாட்டுக்கு எல்லாரையும் பேசிக்கிட்டு இருப்பான்.
ம்
அவன் கையில் இந்த டிவி ரிமோட் இருக்கும். ஏய் இங்கே பாடுற ஆரம்பிச்சிட்டான்டா, நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த டிவி ரிமோட்டு.
இது எல்லாருக்குமே பொருந்தும்னு நினைக்கிறேன்.
அப்படியெல்லாம் கிடையாது. நீங்கள் சிம்ம லக்கணமோ இல்லை சிம்ம சூரியனோட நட்சத்திரமோ கார்த்திகை நட்சத்திரமோ உத்தர நட்சத்திரமோ உத்தர நட்சத்திரம் யாருக்காச்சும் போணுச்சுன்னா மட்டும்தான் அந்த ரிமோட்டை அவன் கையில் வச்சிருப்பான். இல்லைன்னா அந்த ரிமோட் கீழே தான் இருக்கும். ஏசி ரிமோட்டாக இருந்தாலும் சரி, டிவி ரிமோட்டாக இருந்தாலும் சரி
ம் ஏ யாரும் தொடக்கூடாது, என் கையில மட்டும்தான் கண்ட்ரோல் இருக்கணும்னு
அப்படின்னு இல்லை இல்லை அவர் அவன் அறியாமல் அந்த பையனை எடுத்துக்குவார். நீங்கள் நீங்கள் வந்து சிம்ம லக்கணம் வரும்போது அந்த அதிகாரத்தையும் அந்த ஒரு நிலையும் அவங்க அழகாக எடுத்திருப்பாங்க. அதோடு தயவு செய்து நான் இப்போ சொல்கிறேன், அந்த சிம்மலக்கணக்காரர்கிட்ட நம்ம பொதுவாகவே போட்டி போடக்கூடாது. ஏன்னா அந்த ஆளுமைகிட்ட போய் போட்டி போட்டால் அது சூரியன்கிட்ட போட்டி போடுற மாதிரி, அது தேவையில்லாத ஒரு நிகழ்வு இருக்கும். பொதுவாகவே படிப்பு சார்ந்த விஷயங்களில், ஒரு நிர்வாகம் சார்ந்த விஷயங்களில், ஒரு அரசியல் சார்ந்த விஷயங்களில் இந்த லக்கணம் போகும்போது கிரக நிலைகள் நல்லா இருந்து வய வயதுக்கு வயது ஓட்டத்துக்கு நல்லா இருந்துச்சுன்னா, இப்போ பன்னெண்டு வயசில் சிம்ம லக்கணம் போகுது, அப்போ அரசியல் வர முடியாது, வீணாக போகணும்.
முடியாது.
ஒரு நாற்பத்தஞ்சுலேருந்து ஐம்பத்தஞ்சு வயசில் ஒரு வய ஒருத்தருக்கு அரசியலில் சிம்ம லக்கணம் போணுச்சுன்னா அவர் வைக்கிறதான் சட்டம்,
இந்த கடகத்தினுடைய பக்குவம் பதவியை கொடுத்துரும் சிம்மம் வரும்போது.
பதவி கொடுத்துரும். அது புத்திசாலித்தனமாக அந்த கடகம் கரெக்டாக வேலை செய்யணும். வேலை சந்திரன் நல்லா இருந்துச்சுன்னா வேலை செய்யும். சந்திரன் நல்லா இல்லைன்னா அங்கேயே கோட்டை அதை செய்யணும் இதை செய்யணும்னா ஒரு கட்சியிலேருந்து இன்னொரு கட்சி, இன்னொரு கட்சியிலேருந்து இன்னொரு கட்சி, யாருக்காச்சும் ஒருத்தருக்காக அந்த கட்சி தாவல் வந்து நல்லா இருக்குமே தவிர இந்த கட்சி மாறி கட்சி மாறி இந்த க கடகலக்கணம் போகும்போது கட்சி மாறக்கூடாது.
தாவி. ம்
க சின்ன சிம்ம லக்கணம் பெரிய பதவி வரப்போகுது இல்லை, அப்போ என்ன பண்ண, அடுத்த பத்து வருஷம் சிம்ம லக்கணம் போக போகுது, எப்பா செஞ்சார் நீ கடகலக்கணம் போது கட்சி கட்சி மாறாத, பேசாமல் அடுத்த சிம்ம லக்கணம் வரப்போது உனக்கு உனக்கே கவர்மெண்ட் போஸ்ட்டு வாரிய தலைவர் கொடுத்துருவாங்க, தலைவர் கொடுத்துருவாங்க, போஸ்ட்டு கொடுத்துருவாங்க, எம்எல்ஏ கொடுத்துருவாங்க, எம்பி கொடுத்துருவாங்க. இப்படி நம்ம புரிய வைக்கணும் பாருங்களேன்.
கண்டிப்பா.
இவங்க இல்லை இல்லை நான் ஐம்பது இப்போ ஒரு எழுபது வயசில் ஒருத்தருக்கு வரப்போகுது சிம்ம லக்கணம், அவர் தேடி வரும் அந்த அனுபவம், அந்த வயது வரும்போது ஏதோ ஒரு பதவி வரும், அவர் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு நிலைகள்
ம் அது அவங்களுடைய நிலைகளுக்கு தகுந்த மாதிரி. இப்போ ஒரு கோவில் தர்மகர்த்தா மாதிரி ஒரு பொறுப்புல வந்து உட்கார வைப்பாங்க.
கௌரவ தலைவர் கொடுத்துருவாங்க, கொடுத்தே ஆகணும். அது அது நீங்கள் வேண்டாம்னு சொன்னாலும் உங்கள் பேரை போட்டுருவாங்க. எப்படி நம்ம நிறைய பேர் பேர் போட்டோம்ல கௌரவ தலைவர் அப்படின்னு நம்ம போட்டு வரோம்ல, அதுமாரி போய் தான் ஆகணும்.
வேற வழியில போய் தானே ஆகணும்.
இல்லை போனாலும் சரி போகலனாலும் சரி, அவங்க வரவே இல்லைனாலும் ஒரு ஒரு கோவிலுக்கோ ஒரு இடத்துக்கோ கண்டிப்பாக கௌரவமாக ஒரு கௌரவ தலைவரும் கௌரவமான ஒரு போஸ்டிங் உண்டான உண்டு.
ம்
அப்போ வந்து இந்த சிம்மலக்கணம் போகும்போது பெரிய ஒரு ஆச்சரியம் என்னென்னா, இடம் படம் இடமா இருக்கலாம், சொத்தாக இருக்கலாம், வீடு வண்டி வாகனம் சொத்து சம்மந்தப்பட்டது. என்னென்னா அவசரப்பட்டு ஒரு முடிவெடுக்கிறது இருக்கிறதுலே மிக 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 ஒரு தவறான ஒரு முடிவுன்னா சிம்மலக்கணம் தான்.
சிம்ம லக்னம்.
இந்த மேஷ லக்கணம் வந்து நான் ஒன்றாவது மாடி பத்தாம் மாடி தான் சொன்னால் இது நூறாவது மாடியிலையும் குதிக்கும்.
ம்
ஏ அப்படிலாம் குதிக்கக்கூடாதுப்பா, தாம் தூம்னா முடிவெடுக்கும், அப்படியெல்லாம் எடுக்கவே கூடாதுங்க.
ம்
தயவு செய்து ரொம்ப புத்திசாலியாக
இத தன்னம்பிக்கைன்னு சொல்றதா இல்ல ஒரு
குருட்டுத்தனம்னு அதை விட தாண்டி வார்த்தையே இல்லை. அந்த மாதிரி சிம்ம லக்கணத்தை பொறுத்தளவுக்கு அந்த ஒரு பெரிய ஒரு அசட்டு துணிச்சல் வந்து சில நேரம் தப்பிச்சுக்கும், சில நேரம் அது வந்து அது உலகத்திலே அப்படி ஒரு முடிவே எடுத்திருக்கவே கூடாது.
ம் ம் அசட்டு துணிச்சல்னு சொல்லுவாங்க. ம் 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 ம்
இதுவெல்லாம் இந்த முடிவெல்லாம் நீங்கள் இப்படின்னா, அதாவது அதான் சொல்லல, இப்போ அரசியலில் இருந்தாங்கன்னா இந்தமாரி ரொம்ப எல்லா முடிவும் வந்து சரின்னு நம்பவும் கூடாது, இது தவறு அப்படின்னு அவங்க அனலைஸ் பண்ணுறதுக்குள்ளே இந்த முடிவு எடுத்துருவாங்க.
ம்
அது அந்த சூழ்நிலை அப்படியே முடிவெடுக்க வைக்கும்.
கண்டிப்பா.
இது ஒரு பெரிய ஒரு அனுபவத்துலேயும் புத்திசாலித்தனத்துலேயும் நல்லா இருந்தும் தவறாக முடிவு எடுக்கக்கூடியது சிம்ம லக்கணம். அதை விட்டு தயவு செய்து ரொம்ப ரொம்ப பொறுமையும் கவனமாக இருக்க வேண்டியது சிம்ம லக்கணம் ஏஎல்பியாக போகும்போது.
இந்த சிம்மத்திலேயே சூரியன் இருக்காருன்னா, ஏன்னா நம்ம மற்ற இடங்கள்ல சூரியன் இருக்கிறத பத்தி பார்த்தோம், இப்ப இந்த சிம்மத்துல சூரியன் இருக்கிறவருக்கு என்ன?
அதேமாதிரி இல்லை இல்லை இந்த அதுக்கு முன்னாடி நம்ம இன்னொரு விஷயம் பேசணும். அந்த சிம்ம லக்கணம் போகும்போது இந்த அரசியல் அரசாங்கம் சம்மந்தப்பட்டது இது எல்லாமே சூப்பராக இருக்கும். ஆனாலும் திருமண வாழ்க்கை அப்படின்னா ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கும். அந்த லக்கணம் போகும்போது பத்து வருட காலங்கள் ஒரு ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராகவும் ஒரு பக்கம் வந்து மைனஸாகவும், அதாவது ஏற்ற இறக்கமாக இருக்கும்.
கரெக்ட்.
ஒன்று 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 மலையாகவும் ஒன்று மடுவாகவும் இருக்கும். அதை விட்டு இந்த சிம்ம லக்கணம் போகும்போது இந்த காலகட்டங்களில் சரிசம
இந்த சிம்ம லக்னக்காரங்க ஏதாவது கேள்விகளை பதிவிட்டிருக்காங்களான்னு கொஞ்சம் பார்த்துடுங்க சார்.
பாருங்கள்.
ஆ கண்டிப்பாக சார், நான் சார் சொல்கிறேன்.
ஏன்னா உங்களுக்கு அட்சய லக்னம் ஒவ்வொரு லக்னங்களை பத்தியும் நம்ம பேசிட்டு இருக்கோம்.
இல்லை, நிறைய பேருக்கு வந்து இந்த ஆப் ரிலேட்டடாக தான் நிறைய டவுட்ஸ் இருக்குது. அது புதுசாக நிறைய பேர் இப்போ பார்த்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட
அதுக்கான லிங்க்கு கூட நம்ம ஃபைனலாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துடலாம்.
ஃபைன், நான் டிஸ்கிரிப்ஷனில் போடலாம். ஒரு கிட்டத்தட்ட ஒரு அறநூறு பேர் பார்த்துட்டு இருக்காங்க.
ம்
அந்த முந்நூறு பேர் பார்க்கும்போது அவங்க தெரியாமல் இருக்கும். இப்போ புதுசாக ஒரு முந்நூறு பேர் வரும்போது அவங்க அது தெரியல எப்படி பார்க்குறதுன்ற சொல்கிறாங்க. நீங்கள் ஒவ்வொரு லக்னம் ஆரம்பிக்கும் போது நீங்கள் அந்த அந்த இதை சொல்லுங்கள்.
கண்டிப்பாக கூகுள் பிளே ஸ்டோரில் நிச்சயமாக கூகுள் பிளே ஸ்டோரில் ஏஎல்பி அஸ்ட்ராலஜி ஆப், இது வந்து நம்ம ஜோதிடம் அப்படிங்கிறதுல நமக்கு ஒரு புதிய ஒரு ஜோதிட முறை மட்டும் இல்லை, ஒரு மென்பொருளையும் சுலபமாக நம்ம எப்படி நம்மளுடைய லக்னத்தை பார்த்துக்கிறது அப்படிங்கிறதுக்கான ஒரு வாய்ப்பையும் சார் நமக்கு உருவாக்கி கொடுத்துருக்காங்க. ஏஎல்பி அஸ்ட்ராலஜி ஆப் அப்படிங்கிறத நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. அதில் உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் பதிவிடும்போது உங்களுடைய அது டிஃபால்ட்டாகவே பெங்களூர்னு வந்திருக்கலாம். ஆனால் அந்த ஊரை டச் பண்ணதுமே உங்களுடைய ஊர் எது அப்படிங்கிறத நீங்கள் அதுக்கு அருகாமையில் உள்ள ஒரு மாவட்டமாக இருக்கலாம், தாலுக்காவாக இருக்கலாம், அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அந்த ஊரை போட்டு நீங்கள் ஆட்டோமேட்டிக்காகவே அது லாட்டிடியூட், அட்சரேகை, தீர்க்கரேகை எல்லாமே வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் சப்மிட் கொடுத்தோன்னா உங்களுடைய ஜாதகம் வரும். அதில் உங்களுடைய பிறப்பு லக்னம் இரண்டு சிவப்பு நிறங்களில் குறிக்கப்பட்டிருக்கும். அதுலேருந்து எத்தனாவது லக்னம், உங்களுக்கு என்ன லக்னம், ஏஎல்பின்னு ஒரு கட்டத்துக்குள்ளே போட்டிருக்கும். அதுதான் இப்பொழுது உங்களுடைய ஏஎல்பி லக்னம். அந்த ஏஎல்பி லக்னம் சிம்மமாக இருந்தால் இந்த பலன்கள் உங்களுக்கு பொருந்தும். உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் அந்தந்த லக்னம் சொல்லும் போது அது தொடர்பான கேள்விகள் நீங்க பதிவு செய்யலாம். இப்ப சூரியன் சிம்மத்துல இருந்தா சொல்லுங்க சார், எந்த ஆலயத்துக்கு போய் வழிபாடு பண்ணலாம்?
கண்டிப்பாக. இப்போ பொதுவாகவே வந்து ம் திருவிடைமருதூர். நான் முதல்ல எப்பயுமே வந்து எல்லாருமே வந்து ஒரே ஒரு டைம் கோயிலுக்கு போகணுன்னா நம்ம பரிகாரத்திலே முதல் விஷயம் சொல்கிறதும் திருவிடைமருதூர் தான். திருவிடைமருதூருக்கு மகாலிங்கேஸ்வரர் கோவிலுக்கு ஒரே ஒரு தடவை, அதாவது நீங்கள் வந்து இப்போ இந்த ஆவணி மாதம் யாரெல்லாம் ஆவணி மாதத்தில் பிறந்த
ம் ஆவணி மாதம் பிறந்தவர்களுக்கெல்லாம் சூரியன் சிம்மத்துல தான் இருக்கும். வாய்ப்பு இருக்கிறவங்க ஒரு தடவையாவது திருவிடை மருதூர், கும்பகோணம் பக்கத்துல மயிலாடுதுறை, தஞ்சாவூர்.
தஞ்சாவூர் இல்லை கும்பகோணம் திருவாரூர், இது கும்பகோணம் வந்து தஞ்சாவூருக்கு இடையில இருக்கக்கூடிய திருவிடைமருதூர் மகாலிங்கேஸ்வரர் கோவிலுக்கு ஒரு தடவை போயிட்டு வர சொல்லுவோம்.
ம் அந்த கோவில்ல ஒரு சிறப்பு இருக்கு இல்லையா சார்?
பிரம்மஹத்தி தோஷத்தை பற்றி
அது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. அந்த பகுதி மக்களே கூட போயிட்டு அது அது தெரியாம வந்துடுறாங்க.
போகல,
அதுக்கப்புறம் நான் சொன்னதுக்கு அப்புறம் மறுபடியும் போயிட்டு வந்தாங்க. அதுல கிழக்கு வாசல்ல உள்ளர போயிட்டு வடக்கு வாசல் வழியாக வரணும் இல்லையா?
வடக்கு வெளில வரணும், அப்படி தான் வரணும். ஒரு வாசலில் போகணும், ஒரு வாசலில் வெளியில் வரணும் அப்படிங்கிறது தான் ஐதீகம் அந்த கோவிலில்.
இந்த ஆலயத்தினுடைய இன்னொரு சிறப்பு, அங்க பிரம்மகத்தி ஏன் அதை கொண்டு வந்திருக்காங்கன்னா, அந்த கிழக்கு வாசலுக்குள்ள நுழையும் போது மேல பிரம்மகத்தின்னு ஒருத்தங்க இருப்பாங்க. நம்மளை ஏதாவது ஒரு தொடர் சாபங்கள் தொட்டுக்கிட்டு வருதுன்னா அந்த வாசல் வழியா போகும்போது அது வாசலோட நின்னுக்கும், திரும்ப அதே வழியில நம்ம வரக்கூடாது, அதனால மாறி வடக்கு வாசல் வழியாக வெளியில வரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த எனக்கு தெரிஞ்சு இந்த கோவில்ல மட்டும்தான் அந்த மாதிரி ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்கு.
இருக்கு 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 இருக்குது. ஆமாம், வேறு எங்கேயும் கிடையாது. நான் பொதுவாகவே எல்லா கோயிலும் அப்படி சொல்ல, நீங்கள் கிழக்கு கோபுர வாசலில் இப்போ வந்து வடக்கு கோபுர வாசலில் வந்துடுங்க உங்களுக்கான கோவிலுக்கு. இது நீங்கள் இந்த திருவிடைமருதூர் மட்டும் கிடையாது, நீங்கள் எந்த கோவிலுக்கு போனாலும் நான் அப்படி தான் பண்ணுவேன்.
ம் ம்
நான் வந்து நானாக இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், வேறு ஒரு கோவிலில் சில கோவிலில் வந்து வடக்கோபுரம் திறந்திருக்காது, அதுக்கு வேறு ஏதோ ஒரு வாசல் திறந்துருந்துச்சுன்னா அந்த வாசலை நீங்கள் எடுத்துங்க.
வடக்கு வாசல் திறந்திருக்காது. ம் ம் ம்
வடக்கு வாசல் திறந்துருக்குன்னா வடக்கு வாசலில் நீங்கள் வர முடியும்னா வாங்க. இப்போ நம்ம எல்லாருமே சொல்லுவோம், ஒரு கோவில் போனால் சுற்றி பிரகாரம் வரணும். இப்போ பெரிய பெரிய கோவில் போகும்போது பிரகாரமெல்லாம் சுற்ற முடியாத இடத்துல அடைச்சி அடைச்சிடும் அடைச்சிருவாங்க.
சுத்த முடியாது, எல்லாம் கட்டை போட்டு அடைச்சிடுறாங்களே, என்ன பண்றது?
அதை விட்டு இப்போ சில கோவிலில் மேற்கு கோபுர வாசல் திறந்துருக்கும், அந்த கோபுர வாசல் நீங்கள் வாங்க அப்படின்னு நம்ம முடிவெடுக்கணும்.
ம்
அதை விட்டு வந்து திருவிடைமருதூர் ஒரு தடவை போயிட்டு வர சொல்லுங்கள், கண்டிப்பாக ஒரு பெரிய மாற்றம் வரும். அதை விட்டு இந்த சிம்ம லக்கணம் வந்து வெற்றி பெற்று அதை அனுபவிக்கணும், அதுதான் பெரிய ஆச்சரியம். எல்லாமே ஜெயிச்சிருவாங்க, அதை அனுபவிக்கிறது தான் பெரிய ஆச்சரியப்படுவாங்க. அதை அனுபவிக்க மாட்டாங்க. எல்லா பேர் புகழ் வந்துடும். இந்த பேர் புகழ் வந்தது பிறகு அதை தக்க வச்சுக்கிறதுக்காகவும் அதை நிலைநிறுத்துறதுக்காகவும் ஒரு வேலைக்கு நல்ல வேலைக்கு போயிடுவாங்க. அந்த வேலையை தக்க வச்சுக்கிறதுக்கு நிறைய போராட்டம், அது பெரிய ஆச்சரியமாக இருக்கும். அதை விட்டு கொஞ்சம் கூடுதலாக வந்து அவங்க வந்து போராடி தான் நிற்கணும். அவங்க கண்டிப்பாக வந்து அந்த வெகுமதிகள் கிடைக்கக்கூடிய காலம். அது பத்து வயசில் இருந்துச்சுன்னா வீட்டில் நாலு பேருக்கு முன்னாடி அங்கீகாரம் கிடைக்கும். இருபது வயசு கிடைக்கும்னா படிக்கக்கூடிய இடத்துல கிடைக்கும். முப்பது வயசுலன்னா நான் முயற்சிகள் வந்து எனக்கு ஈஸியாக இருக்கும். நான் முப்பது வயசில் இருந்துச்சுன்னா எனக்கு காதல் வரும். அதான் பெரிய ஆச்சரியம். இந்த சிம்ம லக்கணத்துக்கு காதல் எப்படி வரும்னா எப்படி யாருன்னே தெரியாது, அதாவது பொருத்தம் இல்லாத இணையை தேடுறது இந்த சிம்ம லக்கணம்.
இந்த சிவப்பா இருக்கிறவங்க கருப்பான நிறங்களை தேர்ந்தெடுக்க, ஒல்லியா இருக்கிறவங்க குண்டா இருக்கு.
ஆ கருப்பாக இருக்காங்க. இல்லை இல்லை, அதில் அப்படி சொல்ல முடியாது. இதில் வந்து கருப்பு சேப்புன்னு இதில் சொல்ல முடியாது.
ம்
பையன் வந்து பையன் வந்து பார்த்திங்கன்னா நல்லா உயரமாக இருப்பார்.
ம் ம்
பொண்ணு வந்து ரொம்ப குட்டையாக இருக்கும். அந்த சிம்ம லக்கணம் போகும்போது அதான் ஆச்சரியம் இருக்கும். நம்ம இன்னொரு லக்கணம் சொல்லும்போது தான் அந்த சேப்பு கருப்புன்னு சொல்ல முடியும்.
ம்
உதாரணமாக ரிஷத்துக்கோ மிதுனத்துக்கோ இல்லை கடகத்துக்கு கூட சொல்லலாம்.
ம்
ஆனால் சிம்மத்துக்கு வந்து பையன் நல்லா வளர்த்தியாக இருப்பார், பொண்ணு ரொம்ப குட்டையாக இருக்கும். பொண்ணு நல்லா வாட்டம் சாட்டமாக இருக்கும், பையனை பார்த்தா ஒல்லியாக இருப்பார். இப்படி வந்து பொருத்தம் இல்லாத இணைகளாக வந்து சேருவாங்க இந்த சிம்ம லக்கணம் போகும்போது.
ம்
இல்லை சார் நான் கல்யாணம் ஆகிட்டேன் அப்படின்னா இந்த லக்கணம் வரும்போது அவர்கள் உணர்வு ரீதியாக வந்து நிறைய இடத்துல வந்து ஒருத்தர் வந்து நல்ல புத்திசாலித்தனமாக செயல்படுவாங்க. ஒருத்தர் வந்து இப்போ சுறுசுறு சுறுசுறுப்பாக இருப்பார் கிடுகிடுன்னு. ஒருத்தர் என்ன பண்ணுவார், இப்போ உதாரணமாக கணவன் மனைவி வந்து நல்லா சுறுசுறுப்பாக இருக்கும். கணவன் வந்து ஆ போகலாம் பார்ப்போம் முடியும் முடியாது அதை பேசுகிறதுக்கே யோசிச்சு யோசிச்சு பேசுவார். என்னையா இப்படி பேசுகிறா நீ? அந்த அம்மா பார்த்தீங்கன்னா நான் அப்படி தான் தான் சார் ஒரு பெரிய ஒரு ஒரு நபரை சந்தித்தேன். நான் கூட சொன்னேன், என்ன நீங்கள் இவ்வளோ, அந்த அம்மா அவ்வளோ ஸ்பீடாக அப்படி துரு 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 துருன்னு அப்படி அவ்வளோ ஸ்பீடாக இருக்காங்க. ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியா சொல்லுங்கள். இந்த லக்கணங்கள் பார்க்கும்போதே ஒருத்தருடைய குணாதிசயங்கள் தெரியும்ல, அந்த மாதிரி தான்.
கண்டிப்பா. இந்த சிம்ம லக்னத்துக்கு இன்னொரு கேள்வி, ஜென்ரலான ஒரு கேள்வி தான் சார்.
ம்
அதாவது சிம்ம லக்னம்னாவே அவங்களுக்கு இரண்டு தாரம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வழக்கமும் இருக்கு.
இல்லை இல்லை அதெல்லாம் கிடையாது, அப்படிலாம் கிடையாது.
ஏன்னா அதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு அதையும் பதிவு பண்ணிடுவோங்கிறதுக்காக தான்.
இல்லை இல்லை அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. அப்படி ஏதாச்சும் சொன்னாங்கன்னா அது தை எல்லா லக்கணத்துக்கும் நான் சொல்ல முடியும். மேச லக்கணத்துக்கும் சொல்ல முடியும், ரிஷ ரிஷப லக்கணம் சொல்ல முடியும், மிதுன லக்கணம் சொல்ல முடியும், கடக லக்கணம் சொல்ல முடியும், சிம்ம லக்கணம்.
கண்டிப்பா
நான் அதை தனியாகவே ஒரு கேள்வியாக தனியாக பேசுவோம், எந்த லக்கணத்துக்கும் அது அமையும் அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்குது.
கண்டிப்பா
எல்லாருமே ஒன்றும் இல்லை, இந்த கன்னி லக்கணத்துக்கு ரெண்டு தாரம் திருமணம் இருக்குது.
கண்டிப்பா. ம்
கன்னி லக்கணத்துக்கு ரெண்டு தான் திருமணம். ஆனால் வந்து நம்ம வந்து கன்னி லக்கணத்தை யாருமே பேசப்பட்டாங்கிறாங்க. சிம்ம லக்கணத்து கிடையவே கிடையாது. ஆனால் சிம்ம லக்கணத்து அது சிம்ம லக்கணத்தை ஆச்சரியமாக போகும். அப்படியெல்லாம் கிடையாதுங்க. சிம்ம லக்கணம் பத்து வருஷம் போணுச்சுன்னா கிடையாது.
கண்டிப்பா.
அதே கன்னி லக்கணம் போகும்போது உதாரணம் முப்பது ஒரு வயசுலேருந்து நாற்பது வயசு வரைக்கும் கன்னி லக்கணம் போணுச்சுன்னா அந்த காலகட்டங்களில் இரண்டாம் தார தொடர்புகள், இரண்டாம் தார திருமணங்கள் வாய்ப்பு உண்டான கண்டிப்பாக உண்டு.
ம் ம் உண்டு.
நீங்கள் ஏஎல்பி கன்னி லக்கணம் போகும்போது முப்பத்தொன்னுலேருந்து நாற்பது வயசுக்குள்ளே இருந்துச்சுன்னா நீங்கள் எந்த ரூபத்திலும் கல்யாணம் நடக்காது. நீங்கள் அது யாராக இருந்தாலும் சரி, அது சார் அது புதனும் நல்லா அமைஞ்சு போச்சு, இல்லை வந்து மற்ற கிரகங்கள்லாம் உதாரணம் குரு நல்லா அமைஞ்சு போச்சுன்னா ஓகே பரவாயில்ல, இல்லை நல்லா இல்லைன்னா கண்டிப்பாக அமையும்.
இப்போ பொருத்தம் பார்க்க கேள்வி கேட்கும் போதே இந்த பொண்ணுக்கு இன்னொரு தாரத்திற்கான வாய்ப்பு இருக்கா, இந்த பையனுக்கு இன்னொரு ரெண்டாம் தாரத்துக்கான வாய்ப்பு இருக்கான்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
இப்போ அந்த மாதிரி இரண்டாவது திருமணம்ங்கிறது அந்த அளவுக்கு பெருகிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும்.
ஆமாம். இல்லை இல்லை அது அந்த அமைப்புகள் வருது, இப்போ தெரிய ஆரம்பிச்சிருக்கு.
கண்டிப்பா
அதை பற்றி நம்ம ஒரு ஜாத இந்த இந்த வீடியோவோட கடைசியாக வந்து பொதுவாகவே இந்த பன்னெண்டு லக்கணத்துக்கும் எந்த நிகழ்வு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிடுவோம்.
கண்டிப்பா நிச்சயமா. அதை நேயர்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதை நாங்கள் சொல்ல மறந்துட்டாலும் நீங்க கமெண்ட் பண்ணுங்க.
<laughs> இல்லை ஒன்றும் இல்லை. இப்போ உதாரணத்துக்கு இதே சிம்ம லக்கணம் சூரியன் துலாமில் இருக்குன்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக இவருக்கு ரெண்டு தர திருமணம் உண்டான உண்டு.
கண்டிப்பா. ம்
இதுக்கு நீங்கள் வந்து இதுக்கு வந்து ஜாதகம் பார்க்கணுமான்னா அந்த வயதோட்டம் வரும்போது முப்பதுலேருந்து நாற்பது, நாற்பதுலேருந்து ஐம்பது, சார் ஐம்பதுலேருந்து அறுபது வயசு வரைக்கும் அது திருமணத்துக்கு காலமாக இருக்காது.
கண்டிப்பா.
ஏன்னா ரொம்ப காலம் கடந்து வந்துடும், அதை விட்டு அந்த மாதிரி இருக்காது. சப்போஸ் இருபதுலேருந்து முப்பது வயசுக்குள்ளனா திடீர் திடீர்னு மாற்றி மாற்றி முடிவெடுக்கிறத விட்டு அந்த முடிவுலேருந்து அவசரப்பட்டு முடிவெடுத்து இந்த பொண்ணு வே கல்யாணத்துக்கு பிறகு வேண்டான்னு சொல்லிட்டு வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணுவார்.
ம் இப்போ அந்த ரொம்ப வயசானவங்க கூட சின்ன வயசு பிள்ளைங்க எல்லாம் கல்யாணம் பண்றாங்களே திடீர்னு, அந்த மாதிரி நிகழ்வும் இந்த மாதிரி லக்னம் மாறும்போது அதற்கான அமைப்பு இருந்தாதான் கூடி வரும் இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது அங்கே இங்கே இருக்கிறதா அங்கே அங்கே நடக்கும், அங்கே இருக்கிறதா இங்கே இருக்கும்.
கண்டிப்பா.
ரெண்டுமே ஒன்று தானே. இது ஏதோ வந்து ஜாதகம் வேறு, மனிதனோட வாழ்க்கை வேறு. வாழ்க்கையில் என்ன நடக்குதோ அங்கே ஜாதகத்தில் இருக்கும், ஜாதகத்தில் என்ன இருக்கோ அங்கே வாழ்க்கையில் நடக்கும். சில பேருக்கு அது வந்து எல்லாருக்கும் வந்து இந்த பத்து பத்து வருடம் லக்கணம் மாறும்போது கவனமாக பார்க்கணும்.
ம்
இல்லை நான் மட்டும் பார்க்க மாட்டேன் அப்படின்னா அது
கண்டிப்பா. நல்லது. சிம்ம லக்ன நேயர்கள் எல்லாம் திருவிடைமருதூர் மகாலிங்கேஸ்வரர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க.
ஒரு.
கும்பகோணம் தஞ்சாவூர் வழியில இருக்கு.